கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தலைப்பு, உன் வழிகளிளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். நீதிமொழிகள் மூன்று ஆறு. நம் பாதைகளில் தேவனை மறவாமல் நினைத்தல். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கிறிஸ்தவர்களாகிய நாம் நம் வாழ்க்கை பாதையில் நம் தேவனை நினைத்துக் கொள்கிறோமா என்னும் கேள்வியை இன்றைய வசனத்தின் மூலம் நம்மை கேட்டுக்கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் பணத்தையும் மனுஷனையும் இன்னும் உலக ஞானத்தையும் முன்னிறுத்தி கடந்து போகிறோம். ஆனால் நமக்கு நம்முடைய தேவன் இருக்கிறார், அவராலே எல்லாவற்றையும் அடைவோம் என்று எப்பொழுதாவது முன்மொழிந்திருக்கிறோமா என்பதை சற்று சிந்திப்போம். அப்படி அவரையே நம் நம்பிக்கையாய் கொண்டு நம் வழிகளிலெல்லாம் அவரை மறவாமல் நினைக்கும் போது நம் வாழ்வின் கரடுமுரடான பாதைகளை அவர் செவ்வைப்படுத்துவார். நேசித்தோரெல்லாம் நம்மை தூஷித்தாலும் நம்பினோரெல்லாம் கைவிட்டாலும் நம் இயேசு கைவிடார். நிழல் கூட பிரியலாம், நிலையான மலையும் விலகலாம். ஆனால் ஆனால் என்றும் விலகாத தேவன் வாழ்வில் நம்மோடென்றும் நிலையாகிடுவார். சோதனையில் தளராத நம்பிக்கை. அன்பானவர்களே, ஒரு தேர்வை எதிர்கொள்ள இருக்கிறீர்களா? வேலைக்காக விண்ணப்பித்து காத்திருக்கிறீர்களா? வாழ்க்கையில் அநேக தோல்விகளால் துவண்டு போயிருக்கிறீர்களா? கவலை வேண்டாம். தேவனை நம்பி முன்னேறி செல்லுங்கள். தேவன் தாமே நமக்கு முன்னின்று வெற்றியை கட்டளையிடுவார். இப்பேற்பட்ட தேவன் நம்முடைய வாழ்விலும் அதிசயங்களை செய்திடுவார். கர்த்தரை நம்பியிருக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அவரே அவர்களுக்கு பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். அவருடைய பிள்ளைகளுக்கு பயம், அச்சம் என்பது வாழ்க்கையில் தேவையில்லை. அவர்கள் கால்கள் சிக்கிக்கொள்ளாத வண்ணம் அவர்தாமே அவர்களை காத்து கொள்வார். நாம் அவரிடம் நெருங்கி வந்தால் நீக்கிடுவார் நம் பயங்களை. உங்கள் எதிர்பார்ப்புகளை இன்றே நிறைவேற்றுவார். வாழ்க்கை பயணத்தில் வழித்துணையாய் வந்துடுவார். நம்பிக்கைக்கான வாக்குறுதிகள். வெற்றி நிச்சயம். தேவன் தாமே நமக்கு முன்னின்று வெற்றியை கட்டளையிடுவார். வெட்கமில்லை. கர்த்தரை நம்பியிருக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. நிலையான துணை. அவரே நமக்கு பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். கால் காப்பு. அவர்கள் கால்கள் சிக்கிக் கொள்ளாத வண்ணம் அவர் தாமே அவர்களை காத்து கொள்வார். பயம் நீக்கம். நாம் அவரிடம் நெருங்கி வந்தால் நீக்கிடுவார் நம் பயங்களை. தேவன் தாமே நம் வழிகளிலெல்லாம் கூட இருந்து நம்மை வழிநடத்துவாராக.